பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு தரிசனம் தரும்போது அதை நம்மை போன்று மனதையுடையவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும்போது தரிசனத்தை நாம் வாய்க்க பண்ண முடியும். நமக்கு ஒத்து போகாதவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் எதுவும் சாத்தியமாகாது என்று நாம் காண்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் முதல் 33ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். 30 முதல் 33. அதற்கு கொர்நேலியு, 4 நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே நான் உபவாசித்து 9ஆம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக நின்று, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை வரவழைப்பாயாக. அவன் கடலோரத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறான். அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் என்றார். அந்தபடியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன். நீர் வந்தது நல்ல காரியம். தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம் என்றான். இந்த பகுதிக்கு நாம் கொர்நேலியு தனது தரிசனத்தை பகிர்ந்து கொள்ளுதல் என்று நாம் காண்கின்றோம். கொர்நேலியுவுக்கு இது மிகவும் ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. தனது சக அதிகாரிகளுடன் இந்த தரிசனத்தை பகிர்ந்திருப்பார் என்றால் ஒருவேளை அவர்கள் ஏளனம் செய்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவரால் அனுப்பப்பட்ட பேதுருவுடன் அங்கே பகிர்ந்து கொள்கின்றதை நாம் காண்கின்றோம். உம்மை அழைக்கும்படி கூறவும் நான் ஆள் அனுப்பி உம்மை அழைப்பித்தேன் என்று அந்த கொர்நேலியு கூறுகின்றார். ஆண்டவர் நமக்கும் தரிசனம் தந்திருக்கின்றார். அவருடைய வசனத்தின் மூலம் நம்முடன் பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து பேசுகிறார். ஆனால் நாம் இதை பொருட்படுத்தாமல் இதை யாரிடமும் சொன்னாலும் யார் நமக்கு உதவி செய்வார்கள் என்ற அவநம்பிக்கையால் சில நேரங்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லும் காரியங்களை மனதுக்குள்ளே வைத்து கொள்கிறோம். இல்லையெனில் எதிர்மறை சிந்தனையாளரிடம் சொல்லவும் அது ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது என்று நாம் காண்கின்றோம். ஆகவே தகுதியான மக்களிடம் நாம் சொல்லும் பொழுது ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி ஆண்டவர் நமக்கு அருளின தரிசனத்தை நாம் நிறைவேற்ற முடியும் என்று நாம் பார்க்கிறோம். தரிசனம் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. ஆண்டவர் நமக்கு தரிசனம் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். வசனம் 33 நாம் பார்க்கும் பொழுது அங்கு அந்த கொர்நேலியு தன்னுடைய உறவின் முறையாரையும் தன்னுடைய அயலகத்தார் தெரிந்தவர்களையெல்லாம் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்பதற்காக அழைத்து வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது இது அந்த ஆதி திருச்சபையிலே நடத்தப்பட்ட முதல் குடும்ப ஜபக்கூட்டம் என்று நாம் காண முடிகிறது.
ஆண்டவரின் வசனத்தை கேட்க கொர்நேலியுவின் வீட்டில் வந்தவர்கள் அனைவரும் வாஞ்சையுடன் கூடி வந்திருந்தனர் என்று நாம் காண்கின்றோம். குடும்ப ஜெப கூட்டத்தில் அக்கம் பக்கம் இருக்கும் ஆண்டவரை அறியாத நண்பர்களை நாம் அழைக்க வேண்டும். இன்று இந்த குடும்ப ஜெப கூட்டமானது மிகவும் நலிவுற்ற நிலையிலே இருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஆகவே அப்படி இல்லாமல் இப்படிப்பட்ட கூட்டங்களை வைக்கும் பொழுது நமக்கு அறிந்தவர்கள் மட்டுமல்ல, நம்முடன் கூட வாழ்பவர்கள், ஆண்டவரை அறியாத மக்களை நாம் அழைக்கும்போது அவர்களும் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் நாம் ஆண்டவரின் நாமம் பிறருக்கு அறிவிக்கப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். இதுவே நாம் செய்யும் பெரிய ஒரு ஊழியமாகவும் இருக்கும் என்று நாம் காண முடிகிறது. ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, நீர் தந்துள்ள தரிசனத்தை வாய்க்க பண்ணும்படி கிருபை செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.